ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடும், கல்யாண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னோட மனமா வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் எழுந்துச்சிலேருந்து என்னெல்லாம் வேலை செய்கிறேனோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, காளான் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகா, அரிசி ஊற வச்சுருக்கேன், புதினா, கொத்தமல்லி. பாருங்கள், காளான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இருக்க இப்போ முட்டை வெந்துட்டு இருக்குது. தொட்டுக்க முட்டைங்க, கொஞ்சமாக நெய் ஊற்றி
இல்லாம இருக்கணும், மல்லி இல்ல பூ இல்லாம இருக்க மாட்டேன்.
கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டேன்.
நினைச்சு நினைச்சு சொல்லுது, இதை சுடிதார் அவுத்துட்டு போக. சட்டைக்கு ஆகிறாங்க உடனே. இருக்கிற ஏன் இருக்கிற படுபட்டே தர முடியாம அந்த கிடக்குது.
தேவையான அளவு எண்ணெய்.
அது நடக்கிறப்ப நடக்கணும், அப்ப பாத்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இப்போ வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா காளான் புதினா கொத்தமல்லி. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா வீடியோ நான் பிடிச்சிக்கிட்டே, நான் ஒரு ஆள் தாங்க பிடிச்சிக்கிட்டே செய்கிறேன். அதனால் பார்த்துக்கோங்க.
தயிர் ஊற்றிருக்கேன். பிரியாணிக்கு தேவையான மசாலாவை கொட்டிடலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. குக்கரை மூடி போட்டு
Incoming voice call from LFY partner. Pinched.
மூடி 2 விசில் விட்டோன்னே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சமையல் முடிஞ்சு விட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தொட்டுக்க முட்டை, வெங்காய பச்சடி. இப்போ பசங்களுக்கு லஞ்சு கட்டலாம், வாங்க போகலாம்.
என்ன பண்ணுற?
ஏதோ பசங்களுக்கு லஞ்சு கட்டின்னு இருக்கேன்.
என்ன லஞ்சு?
இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா
ஆ.
காளான் பிரியாணியும்
ஆ.
தொட்டுக்க
ஆனியன் முட்டையா?
முட்டை.
ம், சரி சரி சரி.
இது லஞ்சு கட்டிட்டு பசங்களுக்கு நான் தலைவாரி விடணும்.
ஆ.
தலைவாரிட்டு அவங்கள கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வரணும்.
ஆ. எங்கே இருக்குது ஸ்கூலு?
ஸ்கூல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கு.
டி நகரில் இருக்குதா?
ஆ.
சரி சரி.
அவ்வளோதாங்க, பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன் பசங்களை வீடியோவில் காட்டலன்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, என் வீடியோவில் காட்டாதீங்க அப்படின்னு காட்டாத என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் காட்டல. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க உறவுகளே. பசங்களை ஸ்கூலில் விட்டு வந்து சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன் காலையில். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ளாட்டில் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கோன்ட்டு. சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு பெருக்கி, ஃப்ளாட்டு தாங்க இது ஃபுல்லாக இதை பெருக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் பெருக்கி முடிச்சுட்டு என்னெல்லாம் பார்க்கலான்ட்டு, என்னெல்லாம் நான் மறுபடியும் என்ன வேலையெல்லாம் செய்கிறேன்றது வீடியோவில் பார்க்கலாம் வாங்க உறவுகளே.
பார்த்தீங்கன்னா அது ரோடு. இது எல்லாம் அங்கேருந்து ஃபுல்லாக இதெல்லாம் ஃபுல்லாக பெருக்கணும். இதில் எல்லாம் ஃபுல்லாக இதை பெருக்க வேண்டியதான். இதுதான் நாங்கள் வேலை பார்க்குற ஃப்ளாட். பூ கட்டிகிட்டு இருக்கேங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மதிய சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிட்லங்க. அதுக்குள்ளே அக்கா பூ எடுத்துகிட்டு வந்தாங்களா, அவங்க கட்டி கொடுத்து. நான் எங்கள் வீட்டுக்கு இல்லைங்க, தெரிஞ்ச அக்கா வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நான் பூ கட்டி கொடுப்பேங்க. இதுதாங்க என்னுடைய வேலை. அவ்வளோதாங்க என்னுடைய முழு நாள் வேலையும் இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.